நம்முடைய வாழ்க்கைக்கு நன்மையும் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையுமாய் இருக்க கடவுது. ஆண்டவருக்கு என்ன பிரயோஜனம்டா அப்படின்னு சொல்லி சொன்னா, என் ஜனங்கள் என்னை துதிக்கிறார்களே என்கிற ஒரு மகிழ்ச்சி. நமக்கு என்ன பிரயோஜனம்டானா, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவில்லை என்கிற வசனத்தின்படி நம்முடைய குறைவுகளை அவர் நிறைவா நிறைவாக்க வல்லவராயிருக்கிறார். நம்ம எந்த அளவுக்கு ஈடுபாடோடு ஆண்டவரை தேடுகிறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இப்போ வேதாகமத்தை திறந்து மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நீதியின்மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள்,
நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள்,
அவர்கள் திருப்தி அடைவார்கள்.
அவர்கள் திருப்தி அடைவார்கள். பாருங்க, பரிசுத்தவான்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி சொல்லல, நல்லவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி சொல்லல. பசியும் தாகமும் நீதியான வாழ்க்கையின் மேலே இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பசி இருக்கிறவனுக்கு தான் தெரியும் உணவோட அருமை. பசி இல்லாதவன் நல்ல உணவை கூட நல்லா இல்லைன்னு சொல்லி சொல்லிடுவான். நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் பசிதாகம் உள்ள ஜெபங்களா இருந்தா அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராயிருக்கிறார். கடமைக்காக ஜெபிக்கிற ஜெபங்கள் உண்டு. ஏதோ ஜெப நேரம் வந்துருச்சே, ஏதோ ஆராதனை வந்துருச்சே, ஏதோ ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சே, இப்படி கடமைக்காக நாம் செயலாற்றுவதை விட பசிதாகம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பசிதாகம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு வாஞ்சை நம்முடைய இருதயத்துல, எப்பொழுது நான் ஆண்டவரை காண்பேன், எப்பொழுது நான் ஆண்டவரிடத்துல பேசுவேன், எப்பொழுது என்னுடைய குறைகளை அவரிடத்துல சொல்லி நான் நிவர்த்தி செய்து கொள்வேன், எப்பொழுது என் தேவைகளை ஆண்டவர் சந்திக்கும்படியாக அவரிடத்துல என்னுடைய முறையிடுதலை நான் வைப்பேன், எப்பொழுது அவர் செய்த நன்மைகளுக்கு நான் நன்றி சொல்லுவேன் என்று சொல்லி ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமாய் இருப்பது, வாஞ்சையாய் இருப்பது பசிதாகம்.
அப்படி நீதியின் மேலே பசியும் தாகமும் ஒருவருக்கு இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அப்படி பசியும் தாகமும் ஆண்டவர் மேலே, ஆண்டவருடைய செயல்களின் மேலே, அவருடைய ஊழியத்தின் மேலே, அவருடைய ஆராதனைகள் மேலே நமக்கு இருக்குமானால் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்கிறது? பாக்கியவான்கள். எத்தனையோ காரியங்கள் பாக்கியவான்கள் பாக்கியவான்கள் என்று இருந்தாலும் ஆண்டவரை நேசிக்கிறேன் என்று சொல்லி கடமைக்காக நேசிக்கிறது வேறு. முழு உள்ளத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் எப்படி இருக்கிறாராம்? ரொம்ப நியரஸ்டா இருக்கிறார், ரொம்ப சமீபமா இருக்கிறார். கடமைக்காக செபிக்கிறவர்களை விட, கடமைக்காக ஆராதிக்கிறவர்களை விட, இன்வால்மெண்டோட, வாஞ்சையோட, பசி தாகத்தோட. பசி இல்லாதவனுக்கு சாப்பாடு கொடுத்தா அந்த உணவை அவன் ஒரு பொருட்டாக எண்ண மாட்டான். ஒரு பத்து நாள் சாப்பிடாதவன், ஒரு வாரம் சாப்பிடாதவன், சாப்பாடையே பார்க்காதவன், அல்ல தண்ணீரையே குடிக்காதவன், அந்த தண்ணீரை காணும்போது, அந்த உணவை காணும்போது அந்த உணவின் மேலே எவ்வளவு ஒரு தாகம் இருக்கும், எவ்வளவு வாஞ்சை இருக்கும். அப்படியே அவன் அந்த ருசியும் தெரியாம அப்படியே வாரி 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 தன்னுடைய வயிற்றை நிரப்பிக் கொள்வான். அந்த மாதிரி தான் ஆண்டவரை எப்பொழுதும் நாம் முழுமையாக அடைய வேண்டும் என்கிறதான தாகம் நமக்கு வேண்டும். ஏதோ ஆண்டவரை டச் பண்ணிட்டா போதும், ஏதோ அப்படி போயிட்டு அப்படி சர்ச் பக்கமா அப்படி போனா போதும், எப்படியோ ஒரு லேசா ஒரு சின்ன ஜபம் பண்ணிட்டா போதும், ஒரு சின்ன பாட்டு பாடிட்டா போதும் அப்படின்ற இல்லாமல் ஆண்டவரை நம்முடைய மனம் திருப்தி அடைகிற வரையில, அந்த பசியும் தாகமும் தீருகிற வரையில நாம் ஆண்டவரை தொழுது கொள்ளும் போது நிச்சயமாகவே இந்த பூமியிலே நாம் பாக்கியவான்கள் எனப்படுவோம். பாருங்க, சங்கீத புத்தகத்துல ஒரு வசனம் இருக்கிறது. நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம் ஒன்று இரண்டு வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களானால்,
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல சொல்றாரு. தண்ணீரை நெடுநாட்களாய் காணாத மான் வனாந்திரத்திலே நீரோடைகள் இல்லாத சூழ்நிலைகளிலே நாவரண்டு தவிக்கிற மான் நீரோடைகளை வாஞ்சித்து தன் தாகத்தை தீர்த்துக் கொள்ள அது பிரயாசப்படுகிறது போல என் ஆத்துமா
உம்மை வாஞ்சித்து கதறுகிறது.
உம்மை என்ன பண்ணுது? வாஞ்சித்து கதறுகிறது.
என் ஆண்டவர் எப்பொழுது என்னை பரிபூரணமாக ஆசீர்வதிப்பார், எப்பொழுது என்னை பரிபூரணமாக நடத்துவார், எப்பொழுது என்னோடு அவர் இடைவிடாமல் பேசுவார், என்னை கரம் பிடித்து நடத்துவார். நிறைய பேரு சும்மா அப்படி கடமைக்கு அப்படி சபைக்கு போயிட்டு வந்துட்டா, சர்ச்சைக்கு போயிட்டு வந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் நாம அப்படி இருக்கக்கூடாது. எப்பொழுதும் ஆண்டவரோடு ஐக்கியம் கொள்கிறவர்களாய். அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரத்துல ஒரு மனுஷனை குறித்து எழுதியிருக்கிறது, கொர்நேலியு.
கொர்நேலியு.
பாருங்க, வேதாகமத்தை எடுத்து வாசிங்க. பத்தாம் அதிகாரம்.
இத்தாலிய பட்டாளம் எனப்பட்ட
இத்தாலிய பட்டாளம் எனப்பட்ட ஒரு பட்டாளத்துல நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு எனப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தார்.
நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு கொர்நேலியு அவன் தேவ பக்தி உள்ளவனும்
தேவ பக்தி உள்ளவன், தன் வீட்டார் அனைவரோடும் கூட
தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்தான்.
தேவனுக்கு பயந்தவன். பாருங்க, தேவ பக்தி நிறைய பேருக்கு இருக்கும், ஆனா தேவனுக்கு பயப்பட மாட்டாங்க. ஈசாக்கு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, தாம் தினந்தோறும் வழக்கமாய் ஜெபிக்கிற இடத்துக்கு போய் ஜெபிக்க பழகி கொண்டிருந்த ஒரு மனுஷன். ரெபெக்காள் வரும்போது அவர் வழக்கமா போய் ஜெபிக்கிற இடத்துல ஆயத்தமாகி ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஒரு காரியம் நமக்கு நடக்க வேண்டுமானால் அந்த காரியத்தை குறித்து ஜெப விண்ணப்பத்தை ஆண்டவரிடத்திலே வைக்க வேண்டும். சும்மா கடமைக்காக ஜெபிக்கிற ஜெபம் வேற. அந்த காரியத்தை ஆண்டவர் பரிசோதித்து அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் அவர் நிறைவேற்றி தர வல்லவராயிருக்கிறார் என்பதை விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும். அது எனக்கு நடந்தால் நன்மை பயக்குமா அல்லது தீமை வருமா என்பதை ஆண்டவர் அறிந்து அதை அவர் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். எல்லாவற்றையும் வாய்க்க செய்யுங்க வாய்க்க செய்யுங்க என்று ஜெபிப்பதை விட்டுவிட்டு வாஞ்சையுள்ள ஆத்துமாவை, தவனத்தினாலே தவிக்கிற நாவை கர்த்தர் என்ன பண்றார்? திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறார். சொல்லுவாங்க பழமொழி, அழுகிற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். யாரெல்லாம் கதறுகிறார்களோ கர்த்தரை நோக்கி, மேலோட்டமான ஜெபங்கள் செய்வதை விட ஒரு நாள் தேவ சமூகத்துல ஊன்றி அழுது கண்ணீர் விட்டு தன் இருதயத்தை உடைத்த அன்னாள் வெற்றியை பெற்றுக் கொண்டாள். எவ்வளவு தாகம் இருந்திருக்கும் அவங்களுக்கு, எவ்வளவு வாஞ்சை இருந்திருக்கும், கொஞ்சம் யோசித்து பாருங்க. எத்தனை அவமானங்களை எத்தனை துன்பங்களை சகித்த அவர்கள் இனியும் என்னால சகித்துக் கொள்ள முடியாத ஆண்டவரே, இது கடைசியாக உம்மிடத்துல வைக்கிறதான விண்ணப்ப மன்றாட்டு என்று சொல்லி தன்னையே தன்னுடைய இருதயத்தையே கரைத்து ஆண்டவருடைய பாதத்துல ஊற்றி விட்டார் அன்னாள்.
நேரடியாக தேவனிடமிருந்து வெற்றியை பெற்றுக் கொண்டாள். இப்ப இந்த பக்தன் எழுதுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல என்னுடைய ஆத்துமா கதறுகிறது. இப்போ இந்த வாஞ்சையுள்ள ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரா கேட்க மாட்டாரா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. வாஞ்சையுள்ள ஆத்துமாவை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு? திருப்தி ஆக்குகிற தேவனாய் இருக்கிறார். அடுத்து இன்னொரு வசனத்தை கூட சங்கீதம் முப்பதாவது நூத்தி முப்பதாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தை கூட நீங்க வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி முப்பது ஆறு.
எப்பொழுது விடியும் என்று விடிய
எப்பொழுது விடியும் என்று
விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாம
விடிய காலத்துக்காக காத்திருக்கிற ஜாமக்காரரை போல, ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என்னுடைய ஆத்துமா ஆண்டவருக்காக காத்திருக்கிறது, வாஞ்சிக்கிறது.
ஜாமக்காரரை பார்க்கிலும் அது அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திரு ஆண்டவருக்கு காத்திருக்கிறது.
இந்த நைட் ஷிஃப்ட் போறாங்க பாருங்க வாட்ச்மேனுங்க, எப்படா பொழுது விடிய போகுது, எப்படா நம்ம வீட்டுக்கு போக போறோம். அல்லேலூயா சொல்லுங்க. படுத்துக்கின்னு தூங்குறவங்களுக்கு கொஞ்ச நேரத்திலே பொழுது விடியற மாதிரி தெரியும். ஆனா விழித்திருந்து காத்திருக்கிறவர்களுக்கு நேரமே போகாது. அவங்களுக்கு எப்படா பொழுது விடிய போகுது, எப்படா பொழுது விடிய போகுது என்கிறதான ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த வசனம் சொல்றாரு பாருங்க, ஜாமக்காரரை போல, அந்த வாட்ச்மேனை போல, அந்த காவலாளியை போல, பொழுது எப்பொழுது விடியும் என்று சொல்லி காத்திருக்கிற காவலாளியை போல, இரவு நெடுநேரம் நீடித்தால் கயவர்கள் வந்து கள்வர்கள் வந்து ஒருவேளை நம்மை தாக்குவார்களோ, நம்முடைய உடைமைகளை கொள்ளையடித்து கொண்டு போவார்களோ என்கிற பயத்துல சூரியன் எப்பொழுது உதிக்கும், பொழுது எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற ஜாமக்காரரை போல என் ஆண்டவருடைய முகத்தை பார்க்க நான் காத்திருக்கிறேன், நான் வாஞ்சையோடு இருக்கிறேன். அவருடைய தரிசனத்துக்காக, அவருடைய முகப்பிரகாசத்துக்காக, அவருடைய வல்லமைக்காக, அவருடைய ஆசீர்வாதங்களுக்காக, அவருடைய வரங்களுக்காக தேவ சமூகத்துல பாருங்க, இயேசு கிறிஸ்து பிறந்த போது கிட்டத்தட்ட எண்பது வயசுக்கு மேலான ஒரு பாட்டி தேவாலயத்துல காத்து கொண்டிருந்தாங்க. சிமியோனுங்கிறவர் ஒருவர் வயதானவர் காத்து கொண்டிருந்தார். அந்த குழந்தையை பார்த்த உடனே ரட்சணத்தை எங்களுடைய கண்கள் கண்டது, இனி சமாதானத்தோடு நாங்கள் போய் இளைப்பாறுவோம் என்று சொல்லி அவர்கள் ஆராதனை செய்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், பாட்டு பாடுறார்கள். இப்ப ஆண்டவர் பாருங்க, தாகம் உள்ளவன் மேலே என்ன பண்றாரு? தண்ணீரை ஊற்றுகிறார். வறண்ட நிலங்களில ஆறுகளை ஓடச் செய்வார். நாம் ஆண்டவருக்காக தாகமா இருப்போமானால், ஆண்டவரை நாம் வாஞ்சிப்போமானால், ஆண்டவர் மேலே நாம் எப்பொழுதும் பசிதாகம் உள்ளவர்களாய் இருப்போமானால் நம்மை ஆண்டவர் நிரப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம்.